Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அவரும் ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கார். இதையெல்லாம் வச்சு பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுக்கான வெற்றி எப்படி இருக்குது? வெற்றின்னா நம்ம எதில் வெற்றி, நம்ம பார்க்கக்கூடிய வேலையில் நமக்கான வெற்றி, வருமானம், சம்பாத்தியம் அதில் தான் இருக்குது. நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸில் தான் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்முடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், இந்த மாதம் நம்முடைய கரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பிரதானமாக பார்க்குறோம். அங்கே தான் குரு பகவான் இருக்கார். அப்போ குரு இருந்தாலே வேலை என்பது கன்ஃபார்ம். நம்ம ஏதாவது ஒரு ஜாபில் இருப்போம். நம்ம கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். இதை தான் நம்மளுடைய சர்வீஸ். இங்கே வேலை இருக்கான்னா டெஃபினட்டாக வேலை என்பது நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த வேலையில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறோமோ அதுக்கான ரெக்கக்னைஸ் இருக்கான்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு இல்லை. ரெக்கக்னைஸ் இல்லைங்கும் போது நான் எதுக்கு பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. காரணம், உங்களுடைய குரு பகவான் அவர் 8ஆம் இடத்தோட தொடர்பு கொள்கிறாரு. ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். 8 நாளே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இப்போ வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணலைன்னா பின்னாடி உங்களுக்கு அவர் வேலையில் பிரச்சனைகளே உண்டு பண்ணுவார். அதனால தான் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை ரசித்து பார்க்கணும். ஏன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் அவர் தான், குரு பகவான் தான். அவர் தான் 6ல் இருக்கார். அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அதுக்கான ரெக்கக்னைஸ் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. நமக்கு வேலை இருக்குங்கிறத மட்டும் சந்தோஷப்படுங்க. காரணம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் வேறு கோச்சாரத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் ஒரு மாதத்தில் 5ஆம் இடம் அப்படின்னாலே நம்ம பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது விஆர்எஸில் வரணும், அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகணும். இப்படி தான் இருக்குது. ஆகையினால இது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால எந்த சர்வீஸில் இருந்தாலும் நாம் பார்க்கக்கூடிய வேலையை திருப்தியாகவும் சந்தோஷகரமாக மகிழ்ச்சியாகவும் பார்த்தால் மட்டும்தான் நமக்கு அதன் மூலமாக வருமானங்கள் இருக்குது. ஆகையினால இந்த மாதம் பொறுமை நிதானம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் அவங்கள அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்போங்க.
உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் ஒபே பண்ணுங்கள். அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. இந்த மாதம் யாரையும் நீங்கள் எதிரியாக பார்க்காதீங்க. இறையருளால் நமக்கு வேலை கிடைக்கிறது அல்லது வேலை இருக்கிறது, அதுவே பெரிய விஷயந்தான். இந்த மாதத்தில் நீங்கள் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. ஏன்னா குரு உங்களுடைய 8ஆம் இடத்தோட தொடர்பு கொள்கிறான்னு சொல்லியிருக்கேன். ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அல்லது எதிர்பாராத விதத்தில் வைத்திய செலவுகள், விரயம், நஷ்டம் அல்லது அதற்காக செலவு பண்ணுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரெஸ்பிரேட்டரி அதாவது நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப கவனம். சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் உடனே பண்ணுங்கள். இதெல்லாமே நம்முடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கும். இந்த மாதத்தில் தேவையில்லாத காம்படிட்டிவில் நீங்கள் கலந்துக்காதீங்க. சக்ஸஸ் பண்ணுற மாதிரி ஒரு தோற்றம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது, ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், நாம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த மாதத்தில் வேலையாட்கள் விஷயத்தில் கவனம். குறிப்பாக பெண் வேலையாட்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களால் நமக்கு தொல்லைகள் இதெல்லாமே ஏற்பட்டு விலகும். இந்த மாதத்தில் நம்முடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது சொந்த பிஸ்னஸுமே இந்த மாதம் சுமாராக தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசாவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு வரும். குறிப்பாக இந்த மாதம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், சுமாராக தான் இருக்குது. பட் அதே சமயத்தில் அம்மாவால் நன்மைகள் ஏற்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நன்மைகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். அதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நடக்கும் அல்லது ரிசர்வ் பண்ணுவீங்க. இதெல்லாமே இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 12ஆம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்க்கறதுனால யாரெல்லாம் இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு ஆன்சைட்டில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஆனாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள், வாய்ப்பு உண்டு.
நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா மேலே நீங்கள் படிங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் கொஞ்சம் குறைவு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு கண்ட்ரிக்கு க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு அது வரும். வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. பட் செலவினங்கள் அதற்கு தகுந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போயிட்டுருக்கிறவங்களுக்கு மேரேஜ் is promised, கண்டிப்பாக திருமணம் உண்டு. அதற்கான சூழ்நிலைகள்லாம் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? அது ஒன்று ரொம்ப நமக்கு ஆறுதலான விஷயங்கள் இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன்லேயும் உடல் ஆரோக்கியத்திலும் தான் கவனம். முயற்சிகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பண்ணுங்கள். அதெல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பார்க்காத செய்திகளும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த மாதத்தில் லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறங்கிறத பிளானிங் இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக நன்மை இருக்கும். மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி, பிளானிங் எல்லாமே சனி பகவான் இருக்கார். அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால வெற்றி உங்களுக்கு உண்டு. எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்கள் லைஃப்பில் அந்த அளவுக்கு உங்களுக்கான வெற்றி கன்ஃபார்மாக இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, நன்மைகள் உண்டு. அவர்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் புதுசாக ஏதாவது உங்களை டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, ஏதாவது ரேஸ் லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த மாதம் ரொம்ப பொறுமை. எல்லாம் லாப நோக்கத்துக்காக தான் பண்ணுறோம். இங்கே லாபம் கைக்கு பணமாகவோ பொருளாவோ வருவதற்கான வாய்ப்பு குறைவு. அதனால் எல்லா விதமான டெம்டேஷனு உணர்வுகளையும் தூண்டுறதெல்லாம் அடக்கி பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. பெரிய லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. குறிப்பாக பிட்காயின்ஸில், கிரிப்டோ கரன்சியில், கோல்டு பாண்டில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேண்டாம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட்டும் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். உங்களுடைய எஜுகேஷன் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அப்போ தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். இந்த மாதம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா முதலே நான் சொன்னது மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் லாபம் இருக்குது. ரொம்ப நாளாக பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான சோர்சஸ் இருக்குது. குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கி இதெல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு இருந்தால் இதற்காக நீங்கள் ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ்க்காக கடன் வாங்குங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பெருமாளை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அதிலே பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரையும் தன்வந்திரி பகவானையும் தரிசனம் பண்ணுங்கள், அர்ச்சனை பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அதோட எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்க முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.